இப்படிப்பட்ட சிறந்த பணியாளர்கள் இயக்கத்தில் இருப்பது எந்த காலத்திலும் இந்த இயக்கத்தை வெல்வதற்கு யாரும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி வீடு மற்றும் உறவினர் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் திமுக தொண்டர்கள் இல்ல விழாக்களில் கலகலப்பாக கலந்து கொண்டார்.
சில பேர் என்ன இன்னைக்கு போய் நிகழ்ச்சிக்கு போறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், காலையில் பத்து மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே முன்னாடி யாரும் நிக்கல. டீயை குடிச்சேன். டீயை குடிச்சிட்டு சரி குளிக்க போலாம்னு ரெடி ஆகிட்டு இருந்தேன். பார்த்தா நான் இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டேன். முன்னாடி வடிவேல் மாதிரி நிற்கிறது மாதிரி தெரிஞ்சு நான் நல்லா புறப்பட்டு வந்துட்டேன். நான் இது பெருமைக்காக சொல்லவில்லை. இது இது வந்து நம்ம நினைவிலே மட்டுமல்ல, நம்முடைய ரத்தத்திலும் ஊறி இருக்கின்ற உருவம். அந்த உருவம் என்றென்றும் இயக்கத்தில் தீவிரமாக பணியாற்றக்கூடியவர்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமியின் திண்டுக்கல் வீடு, chennai அலுவலகம், இவரது மகனும் பழனி சட்டப்பேரவை உறுப்பினருமான ஐ பி செந்தில்குமார் இமேயை வீடு, இளைய மகன் பிரபுக்கு சொந்தமான மில் மற்றும் மகள் இந்திரா வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சனிக்கிழமை சோதனையில் ஈடுபட்டனர். காலை தொடங்கி இரவு வரை இந்த சோதனை நடைபெற்றது. அமைச்சர் ஐ பெரியசாமி வீடு மற்றும் அவரது உறவினர் வீடுகளில் அமலாக்கத்துறையின் சோதனையால் திண்டுக்கல் மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டு வந்த நிலையில் இன்று திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே எஸ் பாறைப்பட்டியைச் சேர்ந்த திமுக தொண்டன் வடிவேல் என்பவரது இல்ல காதணி விழாவில் அமைச்சர் ஐ பெரியசாமி கலகலப்பாக கலந்து கொண்டார். மேடையில் திமுக தொண்டர்கள் முன்னிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமி பேசியபோது, இப்படிப்பட்ட சிறந்த பணியாளர்கள் இந்த இயக்கத்தில் இருக்கும் வரை எந்த காலத்திலும் இந்த இயக்கத்தை வெல்வதற்கு யாரும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டார். நேற்று தனது நெருங்கிய உறவினர் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் இன்று திமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இல்லங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக கலகலப்பாக அமைச்சர் இ பெரியசாமி பேசியது, வழக்கமான கட்சிப் பணியில் ஈடுபட்டு வருவது திமுக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாம் அந்த மாவட்டம் முழுக்க இருக்க கிராமங்களில் கிளைக்கழகங்களுடைய கூட்டத்தை நடத்தி அங்கு இருக்கின்றவர்களை கேட்டு அதற்கு ஏற்றாற்போல் ஒரு நிமிஷம் நீங்க ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்க செலவழிச்சீங்கன்னா நிச்சயம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருநூறு சொல்லுகிறார்கள். அதற்கு கூடுதலாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். அந்த நிலையை ஒவ்வொருவரும் தனக்கு பொறுப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க போடுற அடித்தளம், நீங்க போடுற கூட்டம் உங்களுடைய அடித்தளம் நாளைக்கு இயக்கத்துக்கு.
கிராமங்களில் கண்டிப்பாக என்னை கேட்காமலே இங்கே மாவட்ட கழகத்தில் இருக்கின்றவர்களை அழைத்து கூப்பிடணும். நீங்க ஒவ்வொரு கிராமத்துக்கும் இப்போ ஒரு இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கின்றவர்கள், ஒன்றிய செயலாளருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, உள்ளாட்சி மன்றத்துடைய பிரதிநிதிகள், அவங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல அந்த கிராம சபை கிராம சபையில கட்சியினுடைய நம்முடைய கிளைக்கழக கூட்டம், நான் சொல்றது கிளைக்கழக கூட்டம், நமக்கு எது எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் மற்றவைகளை பின்னால் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தேர்தலை நோக்கி இயக்கம் போகிறது. அப்போ வந்து நம்ம எல்லாரையும் அரவணைத்து அந்த குழுவிலே சேர்த்து நீங்கள் ஒரு குழுவாக அமைந்து கொண்டு பணியாற்றினால் உண்டு.